Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை போடுறனால உங்களுக்கு இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது. இப்போ பார்த்தா ஒரு 10 வயது முதலே எல்லாருக்குமே நரைமுடி வர ஆரம்பிச்சிருது. அது ஒரு 20 வயது வரும்போது எல்லாருமே இந்த கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. 30 வயது அப்படின்றம்போது நம்மளோட முடிகள் எல்லாமே நரைச்சிருது. அப்போ நம்ம கண்டிப்பாக கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். ஆனால் நம்ம இது மாதிரி இயற்கையான ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையே வராது. முதுமையில் கூட உங்களுக்கு நரைமுடி வராமல் காக்கப்படுது. அந்த காலத்தில் பார்த்தா எல்லாத்துக்கும் ஒரு 40-50 வயதில் தான் நரைமுடி வரவே ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் பார்த்தா அது உணவு பழக்க வழக்கம் தான். நம்மளோட இன்றைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே கெமிக்கல்னால நம்மளுக்கு நம்மளோட முதுமையே சீக்கிரம் வர ஆரம்பிச்சிருது. அதனால் நம்ம இயற்கையை ஃபாலோ பண்ணால் நம்ம இதில் எல்லாத்துலேருந்துமே நம்ம விடுபடலாம். இப்போ வந்து நான் இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியதான். இல்லை நாட்டு மருந்து கடைகள்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இது போடுறதுனால சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையும் வராது. வந்த நரைமுடியும் தடுக்கப்படுது. இளநரை உள்ளவங்க தான் இதை வந்து கவனிக்க வேண்டியது. இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு முதுமையிலும் நரைமுடி வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஹேர் டை போடுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த ஹேர் டை ஒட்டும். 15 டேஸ் ஒன்ஸ் இதை யூஸ் பண்ணால் போதும். இதை போட்டுட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் சீயக்காய் ஷாம்பு போடாமல் ஹேர் வாஷ் பண்ணிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன்.